ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ட்ராமா பற்றி சொல்லணும்னா ஒரு சூப்பரான மெலோடி காமெடி ட்ராமா. அது என்னடா மெலோடி காமெடின்னு கேட்டிங்கன்னா நல்லா மனசுக்கு இதமான ஒரு ட்ராமா. பட் அதே சமயம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு செமையான ரொமான்டிக் காமெடி மெலோடி ட்ராமாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஒன்லைனரை பற்றி சொல்லணும்னா கால் வச்ச இடமெல்லாம் கண்ணி வெடிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறது தான் நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை. பட் அவ வாழ்க்கையில் ஹீரோ வந்தாங்க, அதனால நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை பூகம்பமாக மாறிச்சா கண்ணி வெடியாக மாறிச்சா அப்படின்ட்டு பக்காவான ரொமான்டிக் காமெடியாக சொல்லியிருப்பாங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங்லேயே இங்கே ஒரு பொண்ணு கெட்டப்பெல்லாம் போட்டு பேசிட்டு இருக்கா பாத்தீங்களா. இவ தான் நம்மளோட ட்ராமாவோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவ பேரு நம்சு. நம்சு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரிண்டிங் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த பிரிண்டிங்லாம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஒரு டிசைனர் மாதிரி. இவ பாத்தீங்கன்னா இவளோட மாடலை வச்சு அந்த கிராப் அதை வச்சு நண்டை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கா. அதை வச்சு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க, யாருமே இதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி தெரியல. பட் அவன் ஒருத்த மட்டும் இவ அப்படியே பேசிட்டு இருக்கும்போது கேள்வி கேட்கறான் அந்த மேனேஜர், ஆமா உங்களுக்கு ஒரு வேளை நண்டு சின்ன நண்டு பிடிக்குமா பெரிய நண்டு பிடிக்குமா அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா எனக்கு பெரிய நண்டு தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தோன்னே எல்லாருமே அங்கே ஒரு பையனை வச்சு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் பெரிய நண்டு பிடிக்குமாடா, அப்போ உன்னதான் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்க ஹீரோயினுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா இவங்க கலாய்ச்சது கொஞ்சம் வித வேற மாதிரி இருக்கு, நீங்க என்ன சொல்ல வரீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கன்ட்டு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க அவன் பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம ஒன்றும் இல்லை, நீங்க இப்பெல்லாம் க்ரூடா கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல நீங்க கேட்டதுக்கான காரணத்தை தானே நான் கேட்டேன் இருக்க, இப்படியெல்லாம் அக்ரெசிவான எம்ப்ளாயரோடலாம் நான் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் திமிரா பேசிட்டு இருக்கானுங்க. அப்படின்னா எனக்கு தேவையில்லை போடா அப்படின்ட்டு ஹீரோயின் பாத்தீங்கன்னா எனக்கும் இந்த ஆஃபர் தேவையில்லை, ஏன்னா நான் கூட பாத்தீங்கன்னா யார் கூட இருப்பேன்ட்டு ரொம்பவே சூஸ் பண்ணுவேன், இப்படி ஒரு திமிரு பிடிச்ச என்விரான்மெண்ட்லாம் என்னால் இருக்க முடியாது, உங்க வேலையை நீங்களே வச்சுக்கோங்கடா, உள்ளதானடா நீங்க பெரிய ஆளு, வெளியே வந்தா அப்புறம் இருக்க என்னோட பவர் பொழந்து கட்டிடுவோம் பார்த்துக்கொண்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மீட்டிங்லேயே பேச ஆரம்பிச்சிட்டா. அவனுக்கெல்லாம் ஆடி போய் நம்ம ஹீரோயின் அடிக்க முடியாம நின்றுக்கிட்டு இருக்க என்ன பண்ணுவ நீ அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி இல்லை. அடுத்து இந்த பிரிண்டிங் பேஜுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஹீரோயின் அந்த விஷயமா அவள் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கா. அவள் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு நல்ல கான்ட்ராக்ட் இருக்கு, நீ அதை ட்ரை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அப்படின்னா அந்த கான்ட்ராக்டர் மட்டும் பிடிச்சி குடுறி, எனக்கு வேற வழியே இல்லை, ஏன்னா பெண்டிங்லாம் கடன் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி சரி நான் உனக்காக எல்லாமே பார்க்குறேன், பட் நான் கொடுக்கறது மட்டும் அப்டேட் பண்ணிட்டு இருக்க. ஆமாம் நான் காஃபி ஷாப் கூட சொன்னேன்ல அதையும் நல்லா அப்டேட் பண்ணிடு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் டிசைனை முடிக்கணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அப்படியே கஸ்டமர் ஏதோ ஒரு கேட்டாங்கன்ட்டு அவங்க ஒரு அண்ணாட்ட கொடுத்துட்டு இருக்கா. அண்ணா இந்த டிசைனை மட்டும் கொஞ்சம் அல்டர் பண்ணி தரீங்களா, என் கஸ்டமர் கேட்டாங்க, அவங்க சாட்டிஸ்ஃபையாக இல்லை, எப்படியாச்சும் நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்ல அப்படின்ட்டு இல்லாத ஆர்டர் கூட அப்படியே கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நம்ம ஹீரோயின். அப்படி எங்கே போறான்னா வெட்டிங் ரிங் இருக்குல்ல அதை பார்க்கறதுக்கு தனியாக போயிட்டு இருக்கா. அதை பார்த்தோன்னே இவளுக்கு சந்தோஷம் தாங்கலை, வெட்டிங்லாம் வரப்போகுது அப்படின்ட்டு. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி புக்குடு ஹனிமூன்லாம் புக்குடு ஆயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா தானே இருக்கீங்க அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்க. இங்கே ஒரு ட்விஸ்ட்டை காட்டுறாங்க. அவங்க ஆளு பார்த்தீங்கன்னா ஜெனின்ட்டு ஒரு பொண்ணு கூட நல்லா குஜாலா இருந்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் I love you love யூன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க ஹீரோயினோட மெசேஜ் அப்போ தான் ரிசீவ் ஆகுது, எப்போ முடிச்சுட்டு வருவீங்க அப்படின்ட்டு. இவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நான் மீட்டிங்ல இருக்க வந்துடுறேன் அப்படின்ட்டு ஹீரோயினுக்கு மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கான். அங்கே இவன் குஜாலா இருக்க ஹீரோயின் நம்ம டேட்டிங் போய் பல நாள் ஆச்சு, எப்படியாச்சும் மறுபடியும் ஆளோட போகணுன்ட்டு ஆசையாக பார்த்துக்கிட்டு இருக்கா. வீட்டில் தான் தெரியுது நம்ம ஹீரோயின் இப்போ தான் புதுசாக அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கா அப்படின்ட்டு. இவங்க ஆக்சுவலாக வெட்டிங் கொஞ்சம் நல்லா பண்ண போகிறாங்க, இருந்தாலும் இந்த வெட்டிங் ரிஜிஸ்டர்லாம் பண்ணிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ரெண்ட்டுக்கு எடுத்து தான் இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே அவங்க கால் பண்ணியிருக்காங்க, என்னம்மா வீடெல்லாம் ஓகேவான்ருக்கா, அதெல்லாமே ஓகே தாம்மா அப்படின்ட்டு இருக்கும்போது ஏன் என்னோட ஆள் சொல்லலையா நாங்கள் வீடு மாறினதுன்ட்டு அவங்க அம்மா கிட்டே இவ பேசிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவர் வேலையில் மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா ஹீரோயின். அது எப்படிமா மறப்பாங்க, இந்த டெபாசிட்டுக்கு காசு கொடுத்ததே நீ தானே, உன்னோட பாதி காசுல தானே நாங்கள் இருக்கோம், எப்படியாச்சும் நான் கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சு உனக்கு நான் கொடுத்துட்றேன், நீ ரொம்ப கஷ்டப்படுறல, நான் எப்படியாச்சும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ஹீரோயின் அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, மாப்பிள்ளை இந்த பணம்லாம் கொடுக்கலன்ட்டு அவர்கிட்ட எதுவும் பேசிடாத, ஏன்னா அவர் பாவம் இல்லை அப்படின்ட்டு இருக்க. நான் எவ்வளோ பெரிய சப்போர்ட்டிவ் ஒய்ஃப் தெரியுமா, இந்த காலத்தில் பக்காவான ஒய்ஃப் மெட்டீரியல் நான் கிடைக்க அவன் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும்னு தெரியுமான்ட்டு நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா காலைல எதையோ மிதிச்சிட்டா. ஒரு நிமிஷம் இரு, நான் அப்புறம் கூப்பிட்றேன்ட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு பார்த்தா அது தெரியுது இவன் மிதிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு கம்மல். அந்த கம்மலை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ஷாக்கு, ஏன்னா அது அவளோட கம்மலே இல்லை, இங்கே எப்படா வந்திருக்குன்னு கொஞ்சமாக பெட்டை பார்க்குறா. பெட்டு தொடர்ந்து பார்த்தா தான் தெரியுது அந்த பெட்லலாம் பார்த்தீங்கன்னா முடி இருக்குல்ல அதெல்லாம் இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே ஷாக்கு வேலை தூக்கி பாரி போடுறதை விட கன்ஃபார்மே பண்ணிக்கிட்டா, ஏன்னா பெட்டில் இவ முடிய தவிர வேற யாரோ முடி இருக்கு அப்படின்ட்டு பிளாக்கா அவள் எக்ஸ் கிட்ட பேசலான்ட்டு அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது தான் அவன் ஆளு பார்த்தீங்கன்னா அவன் இன்ஸ்டா போஸ்ட் பார்த்து நான் மாடல் மாதிரி செமையா இருக்கேன்ல பாரு, அழகா இருக்கேன்ல அழகா இருக்கேன்ட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சரி அந்த ஜெனி யாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. கேட்ட உடனே அவன் மூஞ்ச பார்க்கணுமே அப்படியே மாறி போயிடுச்சு. ரெண்டு பேரும் இன்ஸ்டால ஃபாலோ பண்றீங்க, உன்னோட எல்லா போஸ்ட்டுக்கும் அவள் லைக் போட்டிருக்கா, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு இருக்கும்போது அவ என்னோட கொலீகு, இந்த ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோம் அவ்வளோதான் வேற எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கும்போது ஒன்னா இருந்தியா என்ன அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக கேட்டுறா. அவன் என்ன பேசிட்டு இருக்க நீ அப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அந்த கம்மல் இருக்குல்ல அதை காட்டுறா. இதை நான் உன் பெட்டுக்கடியில பார்த்தேன், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அவனுக்கு எதுவுமே பதில் பேசுற மாதிரி தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முடி இருக்குல்ல அதையும் காட்டிக்கிட்டு இருக்கா. அட அது ஒன்றும் இல்லை, போன வாரம் என்னோட கொலீக்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, நீ அங்கே இல்லைல்ல அதனால தான் மறந்துருப்ப அப்படிங்கும்போது தான் ஹீரோயின் இப்போ எடுப்பா பாருங்க. அவன் மேனேஜரு கூட வேலை செய்கிறவங்க வந்துட்டு எல்லாருமே போன வாரம் எங்கெங்க போயிருக்காங்கன்னு போஸ்ட் போட்டிருக்காங்க, எல்லாரும் வேற வேற இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா நீயும் இவ்வளோ மட்டும் தானே ஃப்ரீயாக இருந்திருக்கீங்க, அப்போ நீ இவ்வளோ தானே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கங்கிற மாதிரி இவ பின் ட்ராப்ல பிடிச்சிட்டா. அவனுக்கு பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லாத மாதிரி இருக்கு. உண்மையை ஒத்துக்கோ, இதுக்கு மேலே நீ மறைச்ச ஒன்றுமே இல்லை, நான் வேணா உன் ஆஃபீஸ்க்கு வரட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. குடிக்கிற தண்ணி அவனுக்கு போகிற ஏறிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் எதுவுமே பண்ணிடாத, நான் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் பண்ணிட்டேன், உனக்கே தெரியல ஒர்க் டென்ஷன் வேற, இன்னொரு பக்கம் ஆஃபீஸ் டென்ஷன் வேற அப்படின்ட்டு ரெண்டு ஸ்ட்ரெஸ்ஸும் மாற்றி மாற்றி போட்டு என்னை வாட்டிடுச்சு. இல்லைனா நான் போய் இப்படிலாம் பண்ணுவேனா, என்ன மன்னிச்சிரு, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டு இவன் பார்த்தீங்கன்னா கூலாக ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பாயிடுச்சு. உன்னை விட நானும் தான் அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், அதுக்கு நான் என்ன இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா கத்தி அழுது கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அடிக்கணும், என்னை அடிச்சே கொன்று அப்படிங்கிற மாதிரி நல்லா கடலை போட ஆரம்பிச்சிட்டான். நீ எல்லா டைமும் இப்படி நழுவுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த டைம் எதுவும் ஒர்க் ஆகாது, இந்த டைம் நான் நல்லா முடிவாக இருக்கேன் அப்படின்ட்டு ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டிங் ஹாலு எல்லாமே புக் பண்ணிக்கிட்டோம் மேரேஜ் லைசன்ஸ்லேருந்து, இப்போ நம்ம கேன்சல் பண்ணால் என்ன ஆகும், அப்பார்ட்மெண்ட் கூட இப்போ எடுத்திருக்கல, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் இனிமேல் நம்ம ஒன்றா இருக்கலாம், அவள் வெறும் பிளாஸ்டிக் கிளவுட்ஸ் தான் அப்படின்ட்டு இவன் பேசிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு அப்படியே மண்டை குழம்புற மாதிரி இருக்கு. ஆனால் பார்த்தா அதுக்கு அந்த டைம்ல ஜெனி வேற பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அனுப்பி வச்சிருக்கா. அதுவும் நல்லா ஹாஃப் ட்ரெஸ்ல போட்டு இந்த ஃபோட்டோல எப்படி இருக்கு இல்லக்கண்ணா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குங்கிற மாதிரி அனுப்பிட்டு இருக்க. ஹீரோயின் டக்குன்னு அவன் மூஞ்ச பார்த்துறா. பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கா அவ தான் ஃபோட்டோ அனுப்பியிருக்கான்ட்டு. யார் அது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. அவன் என்னோட மேனேஜர்னு சமாளிச்சுட்டு இருக்கான். இவ்வளோ நாள் உன் மொபைலை நான் கேட்டது இல்லை, இப்போ நான் உன் மொபைலை பார்த்தே ஆகணுன்ட்டு ஹீரோயின் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க. அவனும் சரின்ட்டு இருக்கான். இப்போ கொடுக்க போறியா இல்லைன்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் என் மேனேஜர்ன்ட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். இவ்வளோ போய் எடுக்கிறா, அவன் போட்டு மிதிக்கிறான். இவ கையில வச்சு நம்ம ஹீரோயினோட கை வேற அடி வாங்கிடுச்சு.
அவ அடி வாங்கி வழியில துடிச்சிட்டு இருக்கும்போது எதுக்கு இப்போ என்னோட ஃபோனை பார்க்கணும்னு அவசரப்படுற, நான் தான் சொன்னேன்ல அது என் மேனேஜர் தான்ட்டு, லைனை தேவையில்லாமல் கிராஸ் பண்ணாதான்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா என்னடா லைன் இப்போ பேசுறேன்ட்டு இருக்கு, நம்ம கல்யாணம் வரைக்கும் வந்துட்டோம், நீ இன்னொரு பொண்ணோட அஃபேர்ல இருந்திருக்க, இப்போதான் உனக்கு அந்த லைனை பற்றி தெரியுதா, இது வரைக்கும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீ வேலை கிடைச்சி என்னை கண்டுக்கவே இல்லை, சரி புதுசாக வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு என்னோட வெட்டிங் ட்ரெஸ்ஸை கூட நானே தான் போய் செலக்ட் பண்ணேன், இவ்வளோ நாள் எவ்வளவோ டைம் கல்யாணம் பண்ணணுமான்ட்டு நான் யோசிச்சிருக்கேன், 5 வருஷம் உன் கூட இருந்த டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்ட்டு நான் ஒவ்வொரு டைமும் என்ன ஓவர் கம் பண்ணிட்டு வந்து நான் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தோன்னா எல்லாமே வேஸ்ட் இல்லை, நான் தானே இப்போ லைனை கிராஸ் பண்ணிட்டுங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் அழுதுட்டு இருக்க, அவன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். இன்னையோட எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த காஃபி எடுத்து அவன் மூஞ்சிலே ஊற்றிட்டு இதுதான்டா உனக்கு தண்டனைங்கிற மாதிரி அவ கொடுத்துட்டு இனிமேல் என் மூஞ்சிலே முழிச்சிடாதுங்கிற மாதிரி போயிட்டு இருக்க. அப்படியே இங்கே கட்டாயி நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளைட்ல இருந்து இங்கே கொரியாவுக்கு வரக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு பாட்டிமா உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோ பாட்டுக்கு சைலண்டாக உட்காந்துட்டு இருக்க. அப்போ ஒரு ஆள் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பாட்டிமாவோட பையன் தான் நான், இங்கே பக்கத்தில் நீங்கள் சீட்டு விட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா என்ன ஏதுன்னு கூட கேட்காம எனக்கு முடியாது அப்படின்ட்டு அவர் பார்த்துக்கு ப்ளூடூத்தை போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா இது இவ்வளோ பெரிய சுயநலக்காரனா இருக்கா நம்ம ஹீரோன்ட்டு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கும்போது தான் ஃப்ளைட்டை அப்படியே இறங்கிடுச்சு. அப்புறம் தான் ஹீரோ பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பாட்டிமா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது நம்ம ஹீரோக்கு இவங்க எதுக்குடா thanks சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தா தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி காட்டுறாங்க. ஆக்சுவலாக அவங்க பையன் இருக்காங்க பார்த்தீங்களா, பாட்டிமா கிட்ட இருந்து அந்த ஃப்ளைட் சமயத்தில் எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிடலாம், பேப்பரில் கையெழுத்து வாங்கிடலான்ட்டு ஒரு பிளானை போட்டிருப்பான். ஹீரோக்கு அதை எப்படியோ ஓட்டு கேட்டிருப்பான். ஏன்னா ஹீரோ பக்கத்தில் காதில் படுற மாதிரி தான் பேசிட்டு இருப்பான். இப்படி வச்சா அவன் வாங்கிடுவான் தான் ஹீரோ ஃப்ளைட்டை கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் எக்காரணத்து கொண்டும் இடத்த உங்கள் பையன் கிட்ட கொடுத்துறாதீங்க, நீங்கள் நினைக்கிறத விட அவன் மோசமானவன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஒரு அட்வைஸை பாட்டிமாக்கு போட்டுட்டு அவர் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஃபோனு, அது யாரான்னு பார்த்தா ஹீரோவோட பாட்டிமா இருப்பாங்களே அவங்க தான் வந்திருக்காங்க. என்ன இது ஊருக்கு வந்திருக்க, எப்போ வீட்டுக்கு வர போற, எனக்கு வேலையெல்லாம் எப்போ செஞ்சு கொடுக்க போறங்கிற மாதிரி பாட்டிமா கேட்டுட்டு இருக்க. ஹீரோவா, நானே 3 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் கொரியாவுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட நான் நிம்மதியாக இருக்கக்கூடாதா பாட்டி, அதுக்குள்ளே ஏன் இப்படி பண்ணுறீங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி எப்படியோ போ, ஆனால் நீ ஒரு வாரத்துக்குள்ளே வீட்டுக்கு வரணும் புரியுதா, நான் உனக்காக சமைச்செல்லாம் வச்சிருக்கேன் இருக்க. ஹீரோ சரி பாட்டி நான் வந்துடுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு அவங்க பாட்டி கிட்ட ஸ்வீட்டாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பாட்டி நம்ம ஹீரோவை என்னதான் வேலை வாங்கணும்னு பேசினாலும் அவருக்காக ஆசை ஆசையாக சமைச்சு எப்படா பேரன் வருவாங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்தவங்க மீன் பிடிக்கிறது என்ன, அங்கே சுற்றுறது இங்கே என்ன, இங்கே சுற்றுறது என்னன்ட்டு பக்காவான ட்ரிப்பிங்கெல்லாம் பக்காவாக போயிட்டு இருக்காரு. வாழ்ந்தா இந்த மனுஷன் மாதிரி வாழணும் பாங்கிற அளவுக்கு நம்ம ஹீரோ வாழ்க்கையை துள்ளுதே இளமை துள்ளுதேங்கிற மாதிரி ஓட்டிக்கிட்டே இருக்க. அதே ஒரு மாதம் கழிச்சு நம்ம ஹீரோயினோட வாழ்க்கையை தான் காட்டுறாங்க. பாவம் கல்யாணம் ஆசைப்பட்ட பொண்ணு இன்னைக்கு கடைசியில் டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கா. மேரேஜ் சர்டிஃபிகேட்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்களே, அதனால அப்படியே கல்யாணம் கூட நடக்கலனாலும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டு எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன்ட்டானு அவளே கழுவி ஊற்றிட்டு வந்துட்டு இருக்கா. உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு அவன் எக்ஸ் கேட்டுட்டு இருக்க. அதை பற்றி உனக்கு என்ன கவலை, நேரம் வரும்போது தான் நான் சொல்ல முடியும், பாவம் எங்கள் அம்மா நம்பிட்டு இருப்பாங்கிற மாதிரி அவள் ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா. எக்ஸ் பார்த்தீங்கன்னா அதை நினச்சலாம் கவலைப்படுற மாதிரி இல்லை, இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல நான் வெக்கேட் பண்ண போறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. சரி சரி என்னதான் இருந்தாலும் நம்ம லவ் பண்ணியிருக்கோம்ல, அதை நினச்சி மறந்துடாத அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா நல்லவனாட்ட பேசிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு கடுப்பு தாங்கல. போதாதுக்கு அந்த ஜெனி இருக்கால, அவ பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கா. இவன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஆ சரி சொல்லும் இரு வரேன் அப்படின்ட்டு அப்படி பேசிட்டு இருக்கா. ஹீரோயினுக்குனா வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
அவன் பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் இனி என்னோட ஆள், என்னை மறந்துடாத அப்படின்ட்டு இருக்க, இந்தா இதெல்லாம் வச்சுக்கோ, எனக்கு thanks பண்ணாத, தயவு செஞ்சு கிளம்பிடு அப்படின்ட்டு இருக்கான். இந்த மாதிரி நம்ம பிரேக்கப் பண்ணதும் நல்லதான், இனிமேல் நீ எனக்காக செலவு பண்ண வேண்டியதில்லைன்ட்டு அவன் சிரிச்சுட்டு உன் வாழ்க்கையை நல்லா பார்த்துக்கோ அப்படின்ட்டு கை கொடுத்துட்டு இருக்க ஹீரோயினுக்கு வரும் பாருங்க கடுப்பு. செத்தா கூட என் மூஞ்சில முழிச்சிடாதுங்கிற மாதிரி அவன் ஒப்பனா பேசிட்டு போயிட்டு இருக்கான். ஆனால் அவன் அதெல்லாம் கண்டுக்கல, அப்படியே அவன் ஆளு கூட ஃபோன் பேசிட்டே ஓடிக்கிட்டு இருக்க ஹீரோயினுக்கு நான் வயிறு எரியுது பத்திக்கிட்டு, டே எப்படா இப்படி மாறிட்டுங்கிற மாதிரி அவ ரோட்ல நின்று கத்திக்கிட்டு இருக்கா. பட் நம்ம ஹீரோயின் என்னதான் வெளியே அப்படி இப்படின்னு இருந்தாலும் மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல் சுகம். ஏன்னா நேற்று வரைக்கும் உயிருக்கு உயிராக காதலிச்சவ இன்னைக்கு கடைசியில் பிரேக்கப் பட்டு இன்னொரு பொண்ணு படம் சுற்றிட்டான். பத்தாதுக்கு இவ பண்ண வெட்டிங்கு ஹனிமூன்ட்டு எல்லாமே கேன்சல் ஆகிட்டு இருக்கு. மனசுல அவ்வளோ பாரம் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் வெளியே யார்கிட்டயுமே காமிச்சிக்கல. அப்படியே பிரேக்கப் ஆன சுகத்தில் எப்படியாச்சும் நான் அவனை மறந்தே ஆகணும் அப்படின்ட்டு இந்த பிளேயெல்லாம் இருக்குல்ல அதில் விளையாட போறான். இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ளே நான் அவனை மறந்துடுவேன், கண்டிப்பாக புது வாழ்க்கையை ஆரம்பிப்பேன்ட்டு இவன் மனசில் நினச்சிட்டு இருந்தாலும் அவன் கூட இருந்திருப்பா பார்த்தீங்களா, அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்களா ஃபர்ஸ்ட் கப்புள் ஆஃப் டேஸ், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கு. எவ்வளோ நல்லா டீப்பாக லவ் பண்ணும், அதுக்கப்புறம் நீ ஏன் இப்படி மாறின, நான் கண்டிப்பாக உன்னை விட நல்லா பணம் சம்பாதிப்பேன், ட்ரிப்பெல்லாம் போய் உன்னை மறந்துடுவேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஓவர் கம் ஆகலான்னு பார்க்குறா. பட் அவனால் ஓவர் கம் ஆகவே முடியல. எப்போ இருந்தாலும் அவன் நினப்பாவே வந்துக்கிட்டு இருக்கு. ஹீரோயின் அந்த இடத்துலயே உட்காந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்க. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரிப்பு லொகேஷனுக்கு வந்திருக்காங்க. வாழ்க்கையை நல்லா வாழ்றடி, உன்ன மாதிரி நான் பிறக்கணும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு சாப்பிட்றக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டு பாரு அப்படின்ட்டு சீஸ் பண்ண நானே செஞ்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க ஹீரோ நீங்கள் என்னதான் சூப்பராக செய்யலாம், ஆனால் எங்கள் பாட்டி டேஸ்ட் வராதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன உங்கள் பாட்டி பண்ணுறாங்கன்னு இருக்க அவங்களா பெரிய பேக்கரி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறது மட்டும் இல்லை, நிஜ போலமே காட்டுறாங்க. நல்லா அவார்டு வாங்குற அளவுக்கு நம்ம பாட்டியோட பேக்கரி பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கரி. அவங்க கிட்டத்தட்ட சரியான பிஸ்னஸ் உமன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்கால அதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பாட்டி பாத்தியாடா எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஆண்டி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ நீங்களும் கொஞ்சமாச்சும் சமைக்க கற்றுக்கலாம்ல பையன் பார்த்தீங்கன்னா ஆண்டியை மொக்க பண்ணிக்கிட்டு இருக்கான். பாட்டி இப்போ தான் நான் போன வாரம் பாரிஸ் முடிச்சுட்டு வந்தேன், அடுத்த வீக்கு சுவிட்சர்லாந்து பண்ண போகிறேன், என்னோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் இப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அப்படியே பெருசாக விளம்பரம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க. அப்படி இன்டர்வியூ கூட பார்த்தீங்கன்னா இந்த கேக்கை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், அதை வச்சு நீங்கள் லான்ச் பண்ணலாமே அப்படின்ட்டு அந்த விளம்பரத்தில் கூட பார்த்தீங்கன்னா பாட்டி விளம்பரம் தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட பிஸ்னஸ் உமன் தான் நம்ம பாட்டின்னு காட்டிட்டு இங்கே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டிங் வேலை சொல்லியிருப்பாள், அதுக்கு டிசைன்லாம் ரெடி பண்ணிக்கிட்டா. இன்னும் ஒரே ஒரு சின்ன வேலை இருக்குது, இதை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டேன்னா போதும். பட் நான் ஒரு பிரிண்ட் வச்சிருக்கேன், அதை எங்கே வச்சேன்னு தெரியல, நான் வேணா தேடி பார்த்துட்டு உனக்கு அமுச்சு விட்றேன்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கா. தேடிக்கிட்டு இருக்கும்போது அவள் கையில் பார்த்தீங்கன்னா அந்த டிவோர்ஸ் பேப்பர் இருக்கும்ல, அது கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சுல அவன்கிட்ட அன்னைக்கு கொடுத்துருப்பா. இன்னைக்கு போய் மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணால் வேலை முடிஞ்சுக்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் பேக் எடுத்து தேடிக்கிட்டு இருக்க கரெக்டாக வீட்டை போலீஸ் வந்து திறக்குது. நம்ம ஹீரோயினுக்கு பயமாயிடுச்சு, ஏன்னா குற்றமா பண்ணியிருக்கா, போலீஸ் வந்து திறக்குதுன்ட்டு. அப்புறம் தான் ஸ்டேஷனில் உட்கார வச்சு சொல்கிறாங்க, ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் ஒருத்தவங்க வீட்டில் போய் குடியிருந்திருப்பால, அந்த ஓனரே வெளியூரில் தான் இருக்காங்க, நீங்கள் வேற ஒரு ஆள்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க, இப்போ ஓனர் உங்களை வீடு காலி பண்ண சொல்கிறாங்கன்னு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை 30 லட்சத்துக்கு வாங்கியிருப்பா. ஐயோ கை காசெல்லாம் போட்டு வாங்கியிருக்கேன், அது எப்படி சார் இப்போ நான் எப்படி சார் பணத்தை வாங்குறதுன்னு இருக்க, நீங்கள் அந்த குற்றவாளி இருக்கான்ல அவன் மேலே ஒரு கேஸை போடுங்க, அவன் என்னைக்கு கொடுக்குறானோ அப்போ வாங்கிக்கலான் இருக்கா. இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஊருக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா இவன் எக்ஸ் தான். அவள் பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் பண்ணதெல்லாம் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவனுக்கு அதை விட பெரிய ஷாக்கு, ஏன் நீ கொஞ்சம் கூட பார்த்துருக்க முடியாதாங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, எதனா ஐடியா சொல்லு, உங்கள் அங்கிள் இருக்கார்ல அவர் வக்கீல் தானே இருக்க, அவன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எனக்கு இந்த ஊரில் யாரையுமே தெரியாது, கொஞ்சமாச்சும் ஹெல்ப் பண்ணிட்டு இவ பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருக்கா. அவன் பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம கூட பழகியிருந்தாலும் சரி, அதுக்குன்ட்டு நீ இப்படியெல்லாம் உட்காந்து உட்காந்து கூப்பிட்டு இருக்க கூடாது, உனக்கே தெரியல நம்ம எக்ஸைட்டாக உன் லைஃப்பை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. ஏதோ பழகின தோஷத்துக்காக இந்த டைம் ஃபோன் எடுத்தேன், அடுத்த டைமில் எடுக்க மாட்டேன், உன்னோட வாழ்க்கையை நீயே பார்த்துக்கோ அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா கூலாக சொல்லிட்டு வச்சுதான். இவ அடுத்த டைம் கால் போடுறா, காலும் போக மாட்டேது, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போறான். நம்ம ஹீரோயின்கா பணம் போனதை விட இவனை நினச்சி தான் அதிகமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன நான் பண்ணுவேன் அப்படின்ட்டு எல்லாமே நம்ம இவளோட மைண்டில் குழப்பிடுது. உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு போது கொடுங்க, போன வாரம் கூட நம்ம நல்லா தானே இருந்தோம், இந்த வாரம் நம்ம ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஆயிட்டோமா, அது எப்படி நீ அப்படியே சொல்லலாம், நான் ஒன்றும் உன்னை அப்படி பார்த்தது இல்லையே, அந்த அப்பார்ட்மெண்ட்டே உனக்காக தானே வாங்கினேன், ஏன்டா இப்படி பண்ணிட்டேன்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா சோகத்துலையும் அப்படியே தண்ணியை போட்டு மிதந்துட்டு எங்கள் அம்மா பாவம் உன்னை நம்பி பணம் போட்டுட்டாங்க, என் மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்காங்க, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு கரெக்டாக அவங்க அம்மா வேற கால் பண்ணிட்டாங்க. பேசிட்டு இருக்கா. என்னம்மா பண்ணுறீங்கன்னு இருக்க அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை இருக்கார்ல அவரோட வீட்டுக்கு கொடுத்து விடுறேன் அப்படின்ட்டு பாஸ்தாலாம் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவளுக்கு சொல்ல கூட எப்படின்னு தெரியல. அம்மா அதெல்லாம் வேணாம்மா, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்கன்னு இருக்கா. ஆனால் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவங்க நல்லா சாப்பிடட்டும், என்னால் முடிஞ்சது, என் மாப்பிள்ளை எதனா சொன்னாரா நல்லா இல்லையா அப்படின்ட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ எதுக்கும் வேலையெல்லாம் எதுவும் செய்யாதன்ட்டு இருக்க, எதனா பிரச்சனையா என்னன்ட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எதுக்கு நீ தேவையில்லாமல் என்னோட வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்க, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்ட்டு இருக்க. அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷமா இருக்கு, என் புள்ள இன்னைக்கு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துட்டாலாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கல்யாணமே பண்ணலையம்மான்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்ல முடியாமல் அப்படியே அழுதுகிட்டு இருக்க. சரி நான் போய் டிவி சீரியல் பார்க்குறேன், நீ பார்த்து போமா வீட்டுக்குன்ட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வச்சிடுறாங்க. இவளுக்கு அவங்க அம்மாட்ட உண்மையை சொல்ல போடியில, பணமும் போயிடுச்சு ஆளும் போயிட்டான்ட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்க. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா காரை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பனை பார்த்து கூகுள் மேப் வேற மாற்றி மாற்றி காட்டிக்கிட்டு இருக்க. ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் தண்ணியை போட்டு தான் நடந்து போயிட்டு இருக்கா. இவங்களும் போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கார்லயே வந்து இடிச்சிடுறா. இழுத்துட்டு அவ விழுந்துட்டு இருக்க. நம்ம ஹீரோ போய் பதறிட்டு இருக்காங்க, என்ன ஓகே தானே நீங்க அப்படின்ட்டு இருக்கும்போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஃபுல் மப்பில் இருக்கா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன். இவ பார்த்தீங்கன்னா அப்படியே எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சிட்டு இருக்க. ஹீரோக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. இந்தாங்க தயவு செஞ்சு டாக்டர் பாருங்க, என்னோட நம்பர் தரேன், காசு வேணும்னா கேளுங்கன்ட்டு அவர் நம்பர் கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோனும் சரி இந்தாப்பா போய் சேவ் பண்ணிட்டு போப்பான்ட்டு ஃபோனை கொடுக்குறா. கொடுத்ததுக்கப்புறம் தான் அவனும் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிட்டு நம்பரை கொடுக்குறான். நம்ம ஹீரோயின் அந்த பக்கம் போயிட்டு என்னடா பேருன்னு பார்த்தா தான் தெரியுது ஊஜுன்ட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு வரும் பாருங்க கடுப்பு, உன்ன ஊஜு அப்படின்னு அவன் திரும்பி சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்கான். ஏன்னா அவனோட ஆள் இருக்கால எக்ஸ், அவன் பேரும் பார்த்தீங்கன்னா ஊஜு தான். கிட்டத்தட்ட அவனை மாதிரியே இவன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. கன்னத்துல போய் ஒரு அறை விடுவா பாருங்க, ஏன்டா என்னை ஏமாத்தின, ஏன்டா என்னை ஏமாத்தினு இருக்கா. நான் எங்க உங்களை ஏமாத்தினேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இப்போ என் பணத்தை கொடுத்தே ஆகணும், நீ கொடுத்தே ஆகணும், எடுத்து பணத்தை அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷமாக கத்திக்கிட்டு இருக்கா. அவன் எந்த பணத்தை கேட்குறான் அப்படின்ட்டு சரி எவ்வளோங்க அப்படின்ட்டு இருக்க. 1 லட்சம்டா 10 லட்சம்டா அப்படின்ட்டு இருக்கா. ஏங்க 10 லட்சம்லாம் என்னால் கொடுக்க முடியாது, இதுக்கெல்லாம் 10 லட்சம் ஜாஸ்தின்னு இருக்க, கொடுக்க போறியா இல்லையா, எங்கள் அம்மாவுக்கு நான் காசு எப்படிடா கொடுக்கறது அப்படின்ட்டு சட்டை பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கா. அவன் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு நான் எங்க கொடுக்கணும் அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா கார்ல இறங்கி ஓடிக்கிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கார்க்குள்ளேயே ஏறி உட்காந்துக்கிறா. இப்போ நீ விட போறியா இல்லையான்ட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்க. அதெல்லாம் முடியாதுன்ட்டு இவ அழுகுதிரே உட்கார்ந்துட்டு இருக்கா. அவ உட்காந்துட்டு இருக்க. இவன் பார்த்தீங்கன்னா அட என் காருமா இறங்குமான்ட்டு இருக்க. ஹீரோயின் நான் இறங்க முடியாதுடான்ட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்ட்டு ரெண்டு பேரும் சின்ன பசங்களாட்ட காரை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட காமெடியாக முடிக்கிறாங்க. எப்படி கைஸ்? கண்டிப்பாக இந்த ட்ராமா பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ரொமான்டிக் காமெடி ட்ராமா தான். அடுத்த எபிசோடில் வரும் பாருங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. முடிஞ்சா 4 பேத்துக்கு ஷேரும் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டிஸ்.